விஜய் அவர்களுக்கும் சரியான முறையில் அனுமதி வந்த மக்களுக்கும் சரியான முறையில் பாதுகாப்பு கொடுக்கல அரசை பொறுத்தவரை இரண்டு இடத்திலும் ஒருதலை பட்சமாக பாரபட்சமாக எதிர்கட்சிகள் நடந்துக்கிறாங்க வீக்கெண்ட்ல ஒரு வீக்கெண்ட்ல போனத்தான் குழந்தைங்க வருவாங்க வீக்கெண்ட்ல போனதா பெண்கள் வருவாங்க குழந்தைகள் பத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் எதற்காக இறந்திருக்கிறாங்க வீக்கெண்ட்ல கூட்டம் வச்சு அடுத்து தமிழகத்தினுடைய பொறுப்பு டிஜிபி ஒரு பேட்டி கொடுக்குறாரு ஐநூறு பேருக்கு ஐநூறு பேர் ஹாலிடேஸ் நாளே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான் ஜிடி ஹாலிடேஸ் சவுத் இந்தியாஸ் நம்பர் ஒன் டிராவல் பிராண்ட் யூ நோ யூ ஆர் ஸ்பெஷல் வென் யூ வித் ஜிடி ஹாலிடேஸ் கரூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவு மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர் பற்றி நான் தொலைபேசி பண்ணுவோம் அப்படின்னு சொன்னேன் போன ஒரு ஒரு குடும்பத்திற்கும் கரூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி ஒரு லட்சம் ரூபாய் அவர்களுக்கு ஆறுதலாக ஒரு தொகையை அடுத்த ஒரு பத்து நாளுக்குள்ள அவங்களுடைய இல்லத்திற்கு சென்று அளிக்க வேண்டும் என்கின்ற முடிவு காயமடைந்தவங்களும் வேகமா குணமடைந்து வரணும் இன்னும் ஒரு பத்து நாள் கழிச்சு யாராவது மருத்துவ உதவி ஹாஸ்பிட்டலுக்கு டிஸ்சார்ஜ் ஆகி

இன்னைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு நம்ம பேசுறது இருபத்தி நான்கு மணி நேரம் அனலைஸ் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம பேசுறோம் இதுல பல தவறுகள் பல தொடர்புடைகள் நடந்திருக்கு ஒன்று எனக்கு எல்லா இடத்துலயுமே பொதுமக்கள் கூடும் பொழுது சரியான இடத்த கொடுக்குறோமா சரியான காவல்துறை அதிகாரிகள் காவல்துறையில் இருக்கக்கூடிய கான்ஸ்டபிள் அவங்க டிப்ளாய் பண்றோமா கிரௌடு சரியான முறையில கண்ட்ரோல் பண்றோமான்னு கேட்டீங்கன்னா இல்லை தமிழகத்துல நீங்க பாருங்க கள்ளக்குறிஞ்சியில ஆரம்பித்த மரண

வேலுசாமி போறத பொறுத்த வரை கரூர்ல இருக்கக்கூடிய நம்ம எல்லோருக்குமே தெரியும் ஒரு அடக்கு ஒரு சின்ன ஒரு சந்தை அங்க வந்து கூட்டத்தை நடத்துவதற்கு வாய்ப்பே கிடையாது எனக்கு ஒரு தெரியல தமிழக வெற்றி கழகம் அவங்க கொடுத்த பர்மிஷன் இருக்கிற காலையில் நான் பார்த்தேன் காவல்துறை அதிகாரி ஒன்று அதை அனுப்பிச்சிருக்காங்க அவங்க கேட்டது இந்த லைட் ஹவுஸ் ரவுண்டானா உழவர் சந்தை பக்கம் கேட்டுருக்காங்க ஆனால் முதல் தவறு லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் மாவட்டத்தினுடைய ஆட்சியர் காவல்துறை கண்காணிப்பாளர் இடத்தை சரியாக தேர்வு செய்யணும் அடுத்து தமிழகத்தினுடைய பொறுப்பு டிஜிபி ஒரு பேட்டி கொடுக்குறாரு ஐநூறு பேர் பந்தோபஸ்தில் தான் ஐநூறு பேர் ஐநூறு பேரில் இல்லைங்க ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸு காடு வண்டிகள் உட்கார்ந்து இருந்தவங்க இவங்கெல்லாம் சேர்த்துனா ஐநூறு கீழே இருந்த போலீஸ்காரங்க எத்தனை பேர் நூறு பேர் கொண்டு ஒரு வண்டியில் ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ் முப்பது பேர் உட்கார்ந்துருப்பாங்க அந்த கணக்கு எழுதி ஐநூறுன்னு சொன்னாலே ஏற்றுக்க முடியாது ஒரு கூட்டம் வரும்னு தெரியும் அது பத்தாயிரமோ இருபதாயிரமோ ஐம்பதாயிரமோ நம்பரை விடுங்க ஒரு கூட்டம் வரும் என்று தெரிந்த பிறகு சரியான காவல்துறையை கீழே டிப்ளாய் பண்ணணும் பண்ண அதையே செய்யாம இன்னைக்கு ஐநூறுன்னு மறுப்பாங்க ஐநூறுங்கிறது கீழே இல்லைங்க டிராஃபிக் போலீஸ் இருந்தாங்களா கீழே லேண்ட் ஆர்டர் போலீஸ் இருந்தாங்களா இல்ல அவங்களா ஸ்ட்ரைக்கிங் போர்ஸ் அதுலயே முன்னூறு பேர் போயிருக்காங்க அதனால இவ்வளவு பெரிய கூட்டம் சேரும் இடத்துல மிக குறைந்த காவல்துறையை டிப்ளை பண்ணிட்டு என்ன கண்ட்ரோல் பண்ணிருக்கிறாங்க மூன்றாம் இது பெரிய இழுபறி கிட்டத்தட்ட நான்கஞ்சு நாள் இழுபறி இந்த லாண்டுக்கு போய் பார்க்கறாங்க அங்க போய் பார்க்குறாங்க இன்னைக்கு ஒரு பொது இடத்துல காவல்துறை அனுமதி கொடுப்பதற்கு முன்பு நூறு டைம் யோசிக்கணும் ஏன்னா உயர்நீதிமன்றம் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் சொல்றாங்க பொது சொத்துக்கு சேதம் விளைவிக்க கூடாது பொதுமக்களுக்கு இடையூறு இருக்க கூடாது டிராபிக் பிளாக் ஆகக்கூடாது எமர்ஜென்சி ஆம்புலன்ஸ் எல்லாம் போனா வழி இருக்கணும் வேலுச்சம்பரத்துல எந்த வழி இருக்குன்னா ஒருவேளை முக்கியமான விவிஐபி நம்ம யாரை சொல்றோமோ அவங்களுக்கே உடம்புல பிரச்சனை வந்தா எந்த ஆம்புலன்ஸ் உள்ள போய் அவங்களை வெளிய கூட்டிட்டு வரணும் ஆம்புலன்ஸே போகாத ஒரு சந்து ஒரு ரோட்ல கொடுத்துருக்காங்க அதனால் மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளர் இருவரையும் உடனடியாக பணி நீக்கம் பேசிக் மினிமம் சஸ்பென்ஷன் காரணம் மற்ற அதிகாரிகளுக்கு இது எச்சரிக்கையா போகும் இல்ல செஞ்சோம் ஒரு ஹைகோர்ட் ரிட்டர்ன் ஜஸ்டிஸ் போட்டுட்டோம் கண்துடைப்புக்கு ஏதோ நடத்துறது கேள்வியே கிடையாது அரசியல்வாதிகள் ஆயிரத்துக்கு சொல்லுவாங்க சார் ஆளுங்கட்சிக்காரன் பர்மிஷன் கொடுக்காதுன்னு ஆயிரத்துக்கு சொல்லுவாங்க இங்க கொடுங்க அங்க கொடுங்கப்பா அது கேட்கிறக்க ஐபிஎஸ் யூனிஃபார்ம் போட்டு ஒரு பொம்மல் தோலை சும்மா வந்து பார்த்துட்டு அங்க இருப்பாங்க இங்க இருப்பாங்க இந்தியால பத்து பேர் பதினஞ்சு பேர் ஒரு இடத்துல இறக்குறாங்கனாவே உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறாங்க பல அரசு ஏன்னா மற்ற மாவட்டத்தினுடைய எஸ்பிக்கும் டிசிக்கும் கலெக்டருக்கும் இது ஒரு வார்னிங் ஆகும் அடுத்து எங்களுடைய மாநிலத்தினுடைய தலைவர் பாரதிய ஜனதா கட்சி அந்த நயனார் நாகேந்திரன் அவர்கள் முதலமைச்சர் அவர்கள் பதவி விலகுவேன் ஏன் தலைவர் அந்த கருத்து வைக்கிறாங்க இந்தியன் ஏர் ஃபோர்ஸ் ஷோவில சீஃப் மினிஸ்டர் டெபிசிட்மெண்ட் போய் பார்க்குறாங்க அஞ்சு பேர் இறக்குறாங்க எழுபத்தி ஓரு பேர் ஹாஸ்பிடலாட்டி அதனால் தமிழகத்தில் மக்கள் அதிகமாக சேரக்கூடிய எந்த இடத்தையும் கூட திமுக தன்னுடைய நான்காண்டு காலம் ஆட்சி காலத்துல எதையும் சரிவர கவனிக்கலாம் அப்படி இருக்கும் பொழுது முதலமைச்சர் அந்த பதவியில் என்னப்பட்ட ரிஷ்யூ நடந்து கொண்டு வருவதற்கு மூலமைச்சராக இல்லை ரிவ்யூ மீட்டிங் எடுத்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்களா இல்லை கலெக்டர் எஸ்பி எல்லாம் திட்டம் இருக்கிறாங்க ப்ராப்பர் பர்மிஷன் சென்னையில் இருந்து வாங்குறாங்க அதனால் மாநில தலைவர் நயினார் அண்ணன் சொன்ன கருத்துல நியாயம் இருப்பதாக நானும் பார்த்துக்கிறேன் சரியான கருத்து அதை அடுத்து இன்னைக்கு இந்த கூட்டத்தை ரொம்ப சரி பண்ணணும் நீங்க வந்து ஒன் மேன் ஜட்ஜை நாங்கள் போட்டிருக்கோம் ரிட்டர்ன் ஜட்ஜை போட்டிருக்கோம் உடனடியாக சிபிஐ என்கொயரி வேண்டும் இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டுக்குள்ள சிபிஐ வரக்கூடாதுன்னு ப்ராசிக்யூஷன் சேங்ஷன் வித்து தான் பண்றாரு ஆனால் இதற்கு முன்பு இன்னொரு இடத்துக்கு சிபிஐ கொடுக்குறாரு அஜித் குமார் கேட்கிறார் அதனால தாமாக முன்வந்து சிபிஐ என்கொயரி கேட்கணும் அந்த கூட்டத்துல யாராவது ட்ரிகர் பண்ணாங்களா அந்த கூட்டத்துல விஷக்கிருமிகள் யாராவது இந்த கிரௌடு ட்ரிகர் பண்ணாங்களா ஆம்புலன்ஸ் எப்ப வந்துச்சு லாட்டி சார்ஜ் காவல்துறை எதற்காக பண்ணாங்க கரண்ட் எதுக்காக போச்சு இந்த எல்லா விஷயத்தையும் சிபிஐ நுணுக்கமாக கண்காணிச்சு யாராவது உள்ள இருந்து விஷமத்தனமாக ஏதாவது செஞ்சிருக்கா நீங்க கேட்ட கேள்வி டிவிக்கு மதுரை போட்டு போயிருக்காங்க உண்மையா பொய்யா நியாயமா நியாயம் தெரியாது போட்டுப்பாங்க ஆனா என்னை பொறுத்தவரை எந்த சந்தேகத்திற்கும் இடம் கொடுக்காம

அப்படி இருக்கும் பொழுது ஒரு தலைவனுடைய கடமை நாம போறனால யாருக்காச்சும் உபத்திரம் ஆகுதான் நம்ம அந்த அளவுக்கு லீடர்ஷிப் டீம் இருக்காங்க பாரதிய ஜனதா கட்சியோ ஒரு வேற ஒரு கட்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு லீடர்ஷிப் டீம் இருப்பாங்க செகண்ட் லெவல் லீடர்ஸ் இருக்காங்க இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை இப்பதான் தலைவர்கள் வர்றாங்க செகண்ட் லெவல் லீடர்ஷிப் டெவலப் ஆகும் அப்படி இருக்கும் பொழுது யாரை யாரை கண்ட்ரோல் பண்ணுவாங்க யார் யாரை போய் தடுத்து நிறுத்துவாங்க இது எல்லாம் விஜய் அவர்கள் உணரும் ஆனால் இப்ப இருந்து அவர் போகக்கூடிய எல்லா கூட்டத்தையும் மாற்றம் வெளியே வாங்க ஏற்கனவே நம்ம சொன்னோம் இல்ல மக்களுக்கு உபத்திரம் கொடுக்க கூடாதுக்காக வீக்கெண்ட்ல போறேன்னா நாயகம் தான் வீக்கெண்ட்ல போனதான் கூட்டம் வரும் வீக்கெண்ட்ல போனதான் குழந்தைங்க வருவான் வீக்கெண்ட்ல போனதான் பெண்கள் வருவான் இப்ப எதற்காக இத்தனை குழந்தைகள் பத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் எதற்காக இறந்திருக்கிறாங்க வீக்கெண்ட்ல கூட்டம் பிரச்சனை அதனால நான் விஜய் அவர்கள் மீது நேரடியாக குற்றச்சாட்டு சொல்லிங்க இதெல்லாம் முக்காஞ்சு ஆராய்ந்து வீக்கெண்ட்ல ஒரு போன்ற ஒரு மாநாடு தேவையா ஒரு மாவட்டத்திற்கு ஒரு பாயிண்ட் மட்டும் தேவையான ஏன்னா இரண்டாம் கட்ட தலைவர்கள் உருவாகும் வரை இந்த பிரச்சனை ஒரு கட்சிக்கு வரத்தா சொல்லுங்க அதனால் நிச்சயமாக விஜய் அவர்கள் அதை பரிசீலித்து நடவடிக்கை எடுப்பாங்க நம்பிக்கை இருக்கு அதே நேரத்துல நம்ம எல்லா ஒரு விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும் விஜய் மேல குற்றம் பாத்தோம் விஜய் தான் அரசு அரசு இங்கை பொறுத்தவரை தரங்கர வேலையை செய்யும் விஜய் அவர்களுக்கு அனுமதி கொடுக்கணும் வர மக்களுக்கும் பாதுகாப்பு அந்த வேலையை அரசு செய்யுது விஜய் அவர்களுக்கும் சரியான முறையில் அனுமதி இல்லை வந்த மக்களுக்கும் சரியான முறையில் பாதுகாப்பு கொடுக்குது அரசை பொறுத்தவரை இரண்டு இடத்திலும் ஒருதலை பட்சமாக பாரபட்சமாக எதிர்கட்சி நடந்துக்கிறாங்க ஒருதலை பட்சமாக பாரபட்சமாக சாமானிய மனிதர்கள் நடந்து அதனால் அரசு வெற்றி தலை குனியணும் மாவட்ட ஆட்சியர் மீதும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்கணும் இன்னைக்கு அவர் பெரும் வருத்தத்தில் இருப்பார் அதனால் எல்லோரும் சேர்ந்து அவரை யாரும் காரணம் பண்ண வேண்டாம் இதிலிருந்து மீண்டு வரணும் தலைவன் அதை தாண்டி தான் வரணும் எல்லா மக்களுக்கும் ஆறுதலாக விஜய் நிறுத்தணும் நிற்காரம் நிற்காதல் நிற்காத நடக்கிருக்கு மூன்றாவது தன்னுடைய பயணத்தினுடைய வடிவப்பை மாற்றணும் இந்த வீக் எண்டை சனிக்கிழமை குழந்தைங்க வரவை அவாய்ட் பண்ணணும் அதே போல கடைசியா பெற்றோர்கள் ஆனா நாம ஒரு வளர்ந்த மாநிலங்கள் நேரடியான்னு அவங்க சொல்றேன் நானும் மயினழிஞ்சு சொல்றேன் நாம ஒரு வளர்ந்த மாநிலம் இந்தியாவுல நம்பர் ரெண்டாவது வருடத்தை மஹாராஷ்டிரா படித்தவர்கள் அதிகமா இருக்கிற சிறிய மாநிலம் நம்ம நடவடிக்கை அப்படியா நடக்கணும் விஜய் கார்ல போகும்போது பைக்ல நூறு பேர் போறாங்க சொத்தை பாக்குறாங்க என்னன்னா அப்பா அம்மாக்கு ஒரு குழந்தை நீங்க தான் இறந்து போன நாற்பது பேர்த்துக்கு எல்லாம் வீட்டுல தங்கம் தான் எல்லாருக்கும் கணவன் மனைவி குழந்தை தாத்தா பாட்டி எல்லாரும் யாரும் ஒருத்தர் நடந்திருக்கிறாங்க எதற்காக இப்படி ஒரு மேல தொந்தரது கோயில் மேல நிற்கிறது மசூதி மேல நிற்கிறது சர்ச் மேல நிக்கிறது மேல நிற்கிறது எதுக்கு அப்படி உங்களுடைய தலைவனை பார்க்கணுமா ஆனந்தமா பாருங்க டிவியில பாருங்க பாதுகாப்பா பாருங்க

உங்க குடும்பத்துக்கு நீங்க மட்டும்தான் உங்களை இழந்துட்டா அவங்களுக்கு அந்த லைஃப் டைம் போச்சு நீங்க தயவு செஞ்சு யார வேணாலும் போய் பாருங்க டிவியில பாக்குறவங்கள பாருங்க யூடியூப்ல பாக்குறவங்கள பாருங்க தூரத்துல இருந்து பாருங்க அங்க போனதுக்கு அப்புறம் பாதுகாப்பு இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஏன் உள்ள போறீங்க எதுக்காக பைப்ல தொடங்க என்ன நீ கீழே உள்ள யாருக்கு பிரச்சனை மற்றவங்களுக்கு பத்து லட்சத்துல ஒருத்தர் நீங்க ஆனா உங்க அப்பாவுக்கு நீங்க மட்டும்தான் அப்பாவுக்கு நீங்க மட்டும்தான் அதனால அந்த இளைஞர்கள் பெண்கள் குழந்தைகளுக்கு ரொம்ப மனமு ரொம்ப மன கஷ்டத்துல சொல்லுங்க தயவு செஞ்சு இது போன்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தாது கூட்டமா இருக்கிற இடத்துக்கு போகாது அரசியல் கட்சி பாரதிய ஜனதா கட்சி நாங்களும் மாநாடு போறோம் பாதுகாப்பா இருக்கு விஸ்தாரமா இருக்கு அங்க போய் நிக்கலாம்னா வாங்கி வராது டிவியில பாருங்க தொலைபேசியில கேளுங்க நியூஸ் பேப்பரை படிங்க அன்பான வேண்டுகோள் இது முதலும் கடைசியமா தமிழ்நாட்டுல ஒரு நபர் ஆணையத்தினுடைய நீதிபதியை செலக்ட் பண்றது யாரு முதலமைச்சர் அதுலேயே ஓரவஞ்சக இருக்கு நீதிபதி அவர்களை பத்தி எனக்கு எந்த குற்றச்சாட்டும் இல்லை எல்லாம் நல்லவங்கதான் ஒரு முதலமைச்சர் அவர்கள் எனக்கு இந்த நீதிபதி தான் வேணும் இவங்களை தான் நான் ஒன் மேன் என்கொயரி கமிஷன் போட போறேன்னா எனக்கு அங்கேயே பிரச்சனையை நான் பாக்குறேன் அதனால் அதுல நியாயம் இருப்பதாக நான் எனக்கு தெரியல இண்டிபெண்ட் ஆர்கனைசேஷன் சிபிஐ கொடுங்க இல்ல சீஃப் ஜஸ்டிஸ் எழுதுங்க ஐயா நீங்களே ஹைகோர்ட்ல ஒரு நீதிபதிய நீங்களே நியமனம் பண்ணுங்க அந்த நீதிபதி எப்படி முதலமைச்சர் செலக்ட் பண்ணலாம் ரிட்டையர் ஜட்ஜா எப்படி செலக்ட் பண்ணலாம் அதனால அந்த ஒரு நபர் ஆணையத்துல எனக்கு நம்பிக்கை இல்லை சிபிஐ கொடுங்க ரூட் காஸ் பார்க்கணும் ரூட் காஸ் கீழே யார் வந்தா எப்படி செருப்பு வந்துச்சு உள்ள அந்த நாலஞ்சு பேர் ஒரு சின்ன கலவரம் ஆகுதுங்களா எப்படி அதை ஆச்சு ஏன் ஆச்சு அத கண்டுபிடிக்கும் அதை கண்டுபிடிச்சாதான் அந்த கிரௌடு எப்படி ட்ரிகர் ஆனாங்கன்னு நம்ம பார்க்கணும் மாப் சைக்காலஜி அதனால் முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக அஜித் குமார் கேஸில் நெஞ்ச நிமித்தி சிபிஐடி கொடுத்தீங்க ஒரு இறப்பு இன்னைக்கு நாற்பது பேர் இறந்துருக்காங்க ஏன் நெஞ்ச நிமித்தி ஏன் கொடுக்கல எல்லா உயிரும் ஒரே உயிர் தானே ஒரே மதிப்பு தானே அதனால் உடனடியாக சிபிஐ கொடுங்க அதுல வரட்டும் ஒரு பக்கம் டிவிக்கு ஹைகோர்ட்டுக்கு போறது ஒரு பக்கம் கரூர் மாவட்டத்தை சார்ந்த ஒருத்தர் மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு போறது எதுக்கு இத்தனை சிபிஐ ரிப்போர்ட் கொடுக்கணும் அதுல யார் தப்பு பண்ணான்னு தெரிந்திருக்கிறது எல்லாத்துக்கு மேலே நடவடிக்கை எடுங்க யார் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டாம் சொல்ல அடிப்படை நடவடிக்கை எஸ்பி மேல கலெக்டர் மேலேயே எடுக்கல நாற்பது பேர் இறந்திருக்கிறாங்க அத்தாரிட்டி யாரு ஒரு எஸ்பி கலெக்டருடைய முதன்மை கடமை உயிரை பாதுகாப்பு அப்புறம் தான் எல்லாமே ஒரு உயிரை பாதுகாக்க முடியாத எஸ்பி கலெக்டர் நாற்பது பேர் இறந்த ஒரு மாவட்டத்துல தார்மீக அடிப்படையில் அவங்க எஸ்பி கலெக்டரா இருப்பதற்கு தார்மீக உரிமை கிடையாது முதலமைச்சர் முதல்ல சஸ்பெண்ட் பண்ணி வெளியே வைங்க அதுக்கப்புறம் என்கொயரி பண்ணி தப்பு பண்ணி உள்ள கொண்டுவாங்க எதுவுமே செய்யாம என்ன பம்மா சோழ பண்ணிட்டு இருக்கிறாங்க விஜய் மேல வச்ச குற்றச்சாட்டு பயண பயணத்தினுடைய வடிவமைப்பா பாத்துங்க அதான் என்னுடைய குற்றச்சாட்டு மற்றபடி விஜய் தான் அது காரணம் அது ஏத்துக்க மாட்டேன் விஜய் வருவதற்கும் உரிமை இருக்கு சீமான் அவங்க வர்றதுக்கு உரிமை இருக்கு எடப்பாடி என்ன வரும் ஒரு ஒருத்தர் வரலாம் ஆயிரம் பேர் வரலாம் ஒரு லட்சம் அது மக்கள் உரிமை வர்ற மக்கள் எப்படி தடுப்பீங்க அதனால விஜய் அவர்கள் அவர்தான் காரணம் ஏத்துக்கவே மாட்டேன்

அதான் எல்லாத்துக்குமே மக்களுக்கு சொல்றேன் ஏங்க டிரான்ஸ்பார்மர் மேல ஏறீங்க எதுக்குமே கோயில் மேல ஏறீங்க சர்ச் மேல ஏறீங்க மாஸ்க் கீழ இருந்து பாருங்க எப்படி இத்தனை பேர் இறந்துட்டாங்க இவங்க எல்லாம் உள்ள மாட்டிக்கிட்டவங்க வெளியும் கிரௌண்ட் இருந்தாங்க ஆனால் நாமும் பாதுகாப்பா இருக்கணும் கூட வந்தவங்களும் பாதுகாப்பா இருக்கணும் அது முதல் இரண்டாவது விஜய் அவர்களை பொறுத்தவரை நான் ஏற்கனவே நிறைய விஷயம் சொல்லிட்டேன் சனிக்கிழமை வீக்கெண்ட் எல்லாமே பேசிட்டேன் ஆனால் ஏடிஜிபி மின்சாரம் கட் செய்யப்படவில்லை என்றால் மின்சாரம் கட்டாச்சு ஆனா பிரிகாஷனரி மெஷர்ல பிஎன்இபி கட் பண்றாங்க ஏன்னா டிரான்ஸ்பார் மேல ஏறாங்க அடந்த இடம் நெருகிய சந்து எங்கேயுமே ஸ்பேஸ் போறது ஆம்புலன்ஸ்க்கு வழி இல்லை ஆம்புலன்ஸ் எங்க தான் போகும் அதனால இதெல்லாம் உட்கார்ந்து கண்டுபிடிச்சு சரியான முறையில் அதுக்கு சொல்யூஷன் கொடுத்து இந்த நாற்பது உயிர்களுடைய ஆத்மா நம்மளை மன்னிக்கணும்னா தமிழ்நாட்டில் இன்னொரு உயிர் போகக்கூடாது பெரம்பலூரே வேந்திரங்கன்னா பெரம்பலூரே இட் வாஸ் வெரி க்ளோஸ் டு பெரம்பலூர் நல்லதெல்லாம் அசம்பாவிடம் கிடக்கல நானும் டிவியை பார்த்தேன் ஓரளவுக்கு முன்னாள் காவல்துறை அதிகாரிகள் பெரம்பலூர் ஏதோ கடவுளுடைய அடுத்தது நாகப்பட்டினம் விடுங்க வேற திருவாரூர்ல விடுங்க நாமக்கலுடைய ரோடு வேற அதே இடத்துல பாரதிய ஜனதா கட்சியும் நம்ம கூட்டம் போட்டுருக்கோம் அந்த ரோட்டினுடைய தன்மை வேற கரூர்ல வேலுசாமிபுரத்துடைய இது போன்ற ஒரு கூட்டத்துக்கு அன்பின் அது அது ரெண்டாயிரம் பேர் ஐயாயிரம் மேட்டுக்கான இடம் நான் அது இருபத்தேழாயிரம் பேர் முப்பதாயிரம் மேத்துக்கான இடம் கிடையாது அதனால் இடம் முதல் பிரச்சனை பாதுகாப்பு குளறுபடிகள் இரண்டாவது பிரச்சனை விஜய் அவர்களுடைய மணிவமைப்பு தான் பிரச்சனையோ தவிர விஜய் அவர்கள் எனக்கு பிரச்சனை அவருக்கு உரிமை இருக்குது யார் வேணுமானாலும் நிற்கி விடாமல் அப்படின்னு உழவுத்துறை என்னை சாதித்தானே என்ன சாதித்தாருன்னு சொல்லுங்கள் கள்ளக்குறிச்சியில் டிஎன் கே காரணி விற்கிறாங்க என்ன பிடிச்சாங்க பிடிக்கல அந்த யாரும் பேரு நாங்க போட்டோம் பண்ணல இந்தியன் ஏர்போர்ட்ல எத்தனை பேர் வர்றாங்கன்னு தெரியாதா சரி உளவுத்துறை சொல்றேன் மூணு இருந்து மக்கள் சேராங்க சரி மூணு மணிக்கு உளவுத்துறை தூங்கிச்சா அஞ்சு மணிக்கு தூங்கிச்சா ஏழு மணிக்கு தூங்கிச்சா ரெண்டாயிரம் பத்தாயிரம் பேர் கொஞ்சம் போலீஸ் உளவுத்துறை என்னதையா செய்யறீங்க எல்லாம் புரிஞ்சதுக்கு பேட்டி கொடுக்கறது மட்டும்தான் உளவுத்துறை டிஜிபி தான் உளவுத்துறை பொறுத்தவரை தமிழகத்துல பொலிட்டிக்கல் இன்டெலிஜென்ஸ் கொடுத்தா மாறிடுச்சு முதலமைச்சருக்கு டெய்லி காலில் எட்டு மணிக்கு வீட்டுக்கு போய் பொலிட்டிக்கல் இன்டெலிஜென்ஸ் பிரீஃபிங் கொடுக்கணும் அதான் தமிழக உளவுத்துறையினுடைய வேலை அண்ணாமலை இட்லி சாப்பிட்றா பொண்ணு சாப்பிட்றா இதான் அவங்க வேலை எங்க போனா எங்க வந்தா இதை விட்டுட்டு ரியல் டைம் ஆக்சனபிள் இன்டெலிஜென்ஸ் உளவுத்துறை கொடுக்கல அது நைந்து நான்கு ஆண்டுகள்ல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியினுடைய சாபக்கேடு இன்டெலிஜென்ஸ் Holidays Nale, Adinamma GT Holidays -hmm. ta. GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT holidays